அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட முதல் வர்த்தக நாள்லயே கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இப்படி தொடர்ந்து அதிகரிச்சே வந்த தங்கம் விலை பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் தொடப்போகுது நண்பர்களே. இன்னும் ஒரு 300 ரூபாய் தான் கம்மியாக இருக்கு. வாங்க இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி ஒரு கிராம் வாங்குனீங்கன்னா 213 ரூபாய். இதில் 8 கிராமோட விலை 1704 ரூபாய். 10 கிராமோட விலை 2130 ரூபாய். 100 கிராமோட விலை 21,300 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,13,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட எனக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு 3 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வெள்ளி விலை இன்னைக்கு நேற்றை விட அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க கடுமையாக அதிகரிச்ச தங்கம் விலை, அதாவது 24 கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு என்ன விலை அப்படிங்கிறத பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 13,593 ரூபாய். சவரனில் வாங்கினீங்கன்னா இன்னைக்கு ஒரு சவரன், அதாவது 8 கிராம் 1,08,744 ரூபாய். 10 கிராமோட விலை 1,35,930 ரூபாய். 100 கிராமோட விலை 13,59,300 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட எனக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 98 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணால் நேற்று விலையை விட இன்னைக்கு 784 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிட்டத்தட்ட 800 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி நம்ம அணியக்கூடிய நகை என்ன விலை அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 12,460 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 99,680 ரூபாய். இன்னும் 1 லட்ச ரூபாயே எட்டுறதுக்கு ஒரு 300 ரூபாய் தான் நண்பர்களே கம்மியாக இருக்கு. கடந்த 2 வாரமாக சொல்லிட்டே இருக்க நண்பர்களே, தங்கம் விலை இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள 1 லட்ச ரூபாய் எட்டிருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே 1 லட்ச ரூபாய் எட்டிருச்சு நண்பர்களே. இதுல 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,24,600 ரூபாய். இதுல 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,46,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 90 ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன்ல கம்பேர் பண்ணா நேற்று விலையை விட இன்னைக்கு 720 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே தங்கம் விலை. சரி நண்பர்களே, இப்படி முடிவே இல்லாம உயர்ந்துட்டு போற தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமோ சரியுமா, பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாரு அப்படிங்கறது வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்துள்ளதாலும் அடுத்த ஆண்டிலும் பணவியல் தளர்வு தொடரும் என அறிவித்துள்ளதாலும் உலக சந்தைகளில் தங்கத்தின் தேவை அதிகரித்துள்ளது. இதனால் அமெரிக்க டாலர் மதிப்பு குறைந்துள்ளது நண்பர்களே. பாதுகாப்பான முதலீடாக தங்கம் மீண்டும் கவனம் பெற்றுள்ளது நண்பர்களே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தங்கத்தை காட்டிலும் வேறு எதுலையாவது முதலீடு பண்றதை விட தங்கமே மேல் அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியும் உள்நாட்டு தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக உள்ளது நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் நண்பர்களே. இந்த வீடியோவை முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த நாளிலேயே தங்கம் விலை மறுபடியும் அதிகரிச்சாலோ இல்லை சரிஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க நண்பர்களே.